ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முருங்கைக்காய் சதை கூட்டு தான் செய்ய போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த முருங்கைக்காய் வந்து நம்ம தோட்டத்தில் காய்ச்சது தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தோட்டம் வந்து ரொம்ப பெருசு இல்லை, ஒரு முருங்கை மரம் ரெண்டு வாழை மரம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம தோட்டமே. முருங்கைக்காயை சின்னதாக கட் பண்ணி குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து கத்தியால் சதையை மட்டும் எடுத்து தனியாக வச்சுருக்கேன். இப்போ மிக்சி சாரில் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, பட்டை, கிராம்பு, பெருஞ்சீரகம் இதை போட்டு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பேஸ்ட்டாக தனியாக அரைச்சி எடுத்து வச்சுட்டு இப்போ வந்து கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இப்போ பேஸ்ட்டை அரைச்சி எடுத்து வச்சோம் இல்லையா, அதவும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வணக்கணும் அந்த பேஸ்ட்டை. வணக்கி முடித்ததும் அப்புறம் வந்து நம்ம முருங்கைக்காய் சதையை நம்ம எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதுவும் போட்டு நல்லா வணக்கலாம். நமக்கு தேவையான மசால் பொருள் மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள் போட்டு வணக்கிடலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கிரேவி பதம் வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye friends.